உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ayyanarthunaiயை பொறுத்த வரைக்கும் அந்த வீட்டு மேலே இருக்க ஒரு பேட் இம்ப்ரெஷன் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அந்த வீடே வந்து ராசி இல்லாத வீடு, அந்த வீட்டில் இருக்க யாருமே நல்லவங்க இல்லை அப்படி இப்படிங்கிற மாதிரி அந்த ஊரில் இருக்க எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாமே வந்துட்டு நிலாவால் தான் தகர்த்தெறியப்பட போகுது அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே வந்து நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுங்க. இப்போது கதைப்படி என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஒரு இக்கட்டான சூழ்நிலை நிலா வந்து திரும்பவும் அதே தாலியை எடுத்து தன்னோட கழுத்தில் போட்டுக்க போகிறாங்க. இதனால அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட போகிறாங்க. ஸோ ஆக்சுவலாக என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க போயிட்டு லாயரை பார்த்துட்டு அவங்க வந்து டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டு வராங்க. ஸோ ஆன் the வேல வரும்போது ஒரு சேனல்லேருந்து அவங்கள கூப்பிட்டு இன்டர்வியூ எடுக்கிறாங்க. பெஸ்ட் கப்புள் யார் அப்படிங்கிற மாதிரி நிறைய கப்புள் எடுக்கிறதுல இவங்க வந்துட்டு எடுக்கிறதுல வந்து சோழன் வந்து நிலாவை பற்றி எல்லா கொஸ்டினுக்குமே கரெக்டான ஆன்சரையும் சொல்லிடுறாரு. அண்ட் நிலாவுக்கு வந்து சோழனை பற்றி ஒரு சிலது தெரிஞ்சிருந்தாலும் ஒரு சிலது தெரியலை. எப்படிங்க நீங்கள் என்னை பற்றி எல்லாமே தெரிஞ்சு வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, நானாக உங்ககிட்ட கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது தாங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எல்லா பொண்ணுங்களுக்கும் வந்துட்டு பிடிச்சது என்ன, ஒன்று பிங்க்கு இல்லை ப்ளூ கலரு, அதில் நீங்கள் ஏதாவது ஒரு கலரை ஃப்ளூக்கில் தாங்க அடிச்சு விட்ருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் புரிஞ்சுக்கிட்டாருங்கிறத இவங்க தெரிஞ்சாலும் அவர்கிட்ட காட்டிக்காத மாதிரி அவங்க நடந்துக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் என்னப்பா போயிட்டு வந்துட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆமாண்ணே, அவங்க திரும்ப கூப்பிட்றேன்னு சொல்லியிருக்காங்கண்ணே, டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரூம்குள்ளே போய்ட்றாங்க. ஸோ இவர் சோழன் வந்து சைலண்ட்டாக உம்முன்னு ஒரு மாதிரி உட்காந்துருக்கதை பார்த்த உடனே மூணு பேருக்குமே ஒரு மாதிரி சங்கடமாக தான் இருக்குது. வெளியில் உட்காந்துட்டு அவங்க அப்பாவும் சங்கடமாக உட்காந்துருக்காரு. என்னடா இந்த பொண்ணு இப்படி பண்ணுதே அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அவரும் உட்காந்துருக்காரு. இப்போ போய் சேரன் கேட்குறாரு, என்னடா சோழ ஆச்சு போன இடத்துல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாண்ணே அவள் வந்துட்டு எல்லாத்துலேயும் சைன் பண்ணி கொடுத்துட்டா, நானுமே சைன் பண்ணி கொடுத்துட்டேன் அப்படின்னோடனே, ஆனால் நீ ஏன்னு சைன் பண்ணி கொடுத்த, நீ இப்போயாவது சொல்லியிருந்துருக்கலாம்லண்ணே அப்படின்னு சொல்லி பல்லவனும் சொல்கிறாங்க. அதுக்கு உடனே என்ன சொல்கிறாங்க, இல்லை லாயர் என்கிட்ட கேட்டாங்க, இப்போ நான் என்ன ப்ரொசீட் பண்ணவா வேணாமான்னு கேட்டாங்க, இல்லை அவங்க பிடிவாதமாக இருக்காங்க, அதனால நீங்கள் ப்ரொசீட் பண்ணிவிடுங்க, ஆனால் எனக்கு இதில் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேனே அப்படின்னு சொல்லி சோழனும் சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவர் நைட்டு சாப்பிடக்கூட இல்லை, அப்படியே படுத்துடுறாரு. எல்லாருமே உட்காந்து சாப்பிடும்போது வாங்கன்னு கூப்பிடுறாங்க. இவர் சாப்பாடு வேண்டான்னு சொல்லிட்டு படுக்கிறதையும் நிலா கவனிச்சுட்டே தான் இருக்காங்க. ரொம்ப இவர் ஃபீல் பண்ணுறாரு போல அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியுது. ஸோ எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா வெளியில் வந்துட்டு சேரன் நின்றுட்டு இருக்காரு, பாத்ரூம் கட்டிட்டு இருக்காங்கல்ல அங்கே நின்றுட்டு இருக்காரு. ஸோ இவங்க வந்து நிலா வெளியில் வரும்போது பார்க்குறாங்க, தனியாக இருந்து உட்காந்துட்டு இருக்கதை பார்த்துட்டு, என்னண்ணே இன்னும் தூங்கலையா நீங்கள் அப்படின்னோடனே, இல்லைப்பா ஒன்றும் இல்லை, நீ ஏன்ப்பா இன்னும் தூங்கலை அப்படின்னு கேட்ட உடனே, இல்லைண்ணே சும்மா தான் தண்ணி எடுக்கலான்னு வந்தேன், யாரோ நிற்கிற மாதிரி இருக்கேன்னு பார்க்க வந்தேனே அப்படின்னோடனே, ஒன்றும் இல்லைப்பா நீ போய் படுத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் என்னென்ன ஆச்சு, என்னென்ன சொல்லுங்கண்ணே அப்படின்னோடனே, அது அது வந்து இல்லைப்பா ஒன்றும் இல்லைப்பா நீ போ அப்படின்றாரு. ஆனால் என்னவா இருந்தாலும் சொல்லுங்கண்ணே, சொன்னால் தானே தெரியும் அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா இதை நான் சொல்கிறதுக்கு நீ எப்படி எடுத்துக்குவே எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை நான் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் உங்களை அண்ணா அண்ணன்னு தானே நான் கூப்பிடுறேன், நீங்கள் ஏன்னா என்ன அப்படி யோசிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைப்பா நாங்கள் எல்லாம் இத்தனை பேர் வீட்டில் இருந்துமே வந்துட்டு சோழன் இந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்கிற கோவம் தானேப்பா உனக்கு, அதனால தானே இப்போ டிவோர்ஸ்லாம் வேணும்னு சொல்லி கேட்குற. முன்னாடி தான் வந்து அப்படி கேட்ட, இப்போ தான் கொஞ்சம் மாறிடுச்சு, நீங்கள் தான் இருக்க போகிற அப்படின்னு நினச்சோம்ப்பா, கடைசியில் நீ இப்படி பண்ணுற, திரும்பவும் போய் டிவோர்ஸ் அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு காலையில் நீ சொன்ன உடனே எங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சுப்பா அப்படின்றாரு. ஏண்ணே என்னாச்சுண்ணே, இது ஏற்கனவே பேசுனது தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைப்பா எனக்கு நீ என் மேலே மரியாதை வச்சுருக்க தானேப்பா, என்னண்ணா இப்படி சொல்கிறீங்க, எனக்கு உங்களை பிடிக்கும்ண்ணே, நீங்கள் எது சொன்னாலும் நான் கேட்பேண்ணே அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா இது நான் சோழனுக்காகன்னு மட்டும் சொல்லலை, நீ எப்போ இந்த வீட்டுக்கு வந்தியோ அதுக்கப்புறம் தான் இந்த வீட்டுக்குன்னே ஒரு மரியாதை இருக்குப்பா, அதனால இப்போ நீ திடீர்னு வந்துட்டு இப்போ நீ சோழன் வேணான்னு சொல்லிட்டு டைவர்ஸ் பண்ணிவிட்டு நீ எதுவும் போயிட்ட அப்படின்னா திரும்பவும் என்ன ஆகுமோ அப்படிங்கிறது பல்லவன் வேற ஒரு சைடு உட்காந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கான். இது எல்லாத்தையும் யோசிச்சுட்டு தான்ப்பா உட்காந்துருக்கேன், மற்றபடி நான் உன்கிட்ட எதுவுமே வந்து நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணுலாம் நான் உன்கிட்ட எதுவும் சொல்ல மாட்டேன், இது உன்னோட தனிப்பட்ட விருப்பம் தான், நான் இதில் தலையிட முடியாதுல்லப்பா அப்படின்றாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணே அப்படின்ற மாதிரி அவங்களும் ஒரு மாதிரி யோசிக்கிறாங்க. சரிப்பா நீ போய் படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவரும் போயிடுறாரு. சரி இவங்க நைட் ரூமில் படுத்துட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க, என்னென்ன நடந்துச்சு, அவங்க வெளியில் போயிட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம், அவங்க திரும்ப வந்துட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ஊர் ஜனம் இவங்க முன்னாடியே என்னென்னலாம் பேசுனுச்சு, என்ன சொல்லா உன் பொண்டாட்டி போயிடுச்சுன்னு சொன்னாங்க திரும்ப வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி நேர்லேயே கூட கேட்டாங்க. இது எல்லாத்தையுமே இவங்க யோசிச்சுட்டே படுத்திருக்காங்க. இப்போ மறுநாள் என்ன ஆகுது அப்படின்னா, வீட்டில் எல்லாருமே காலையில் சாப்பிட்றதுக்காக எல்லாருமே எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தா வாசலில் பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. ஏய் யார் வெளில வாங்க, டேய் பாண்டியா வெளில வாடா வெளில வாடா அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் கேட்குது. யார் அது காலங்காத்தால இப்படி வந்து கத்திட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் பாண்டியா பாண்டியானோடனே பாண்டியனுக்கு தெரிஞ்சது கண்டிப்பாக வானதியோட வீட்டில் இருந்து தான் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவருமே கோவத்தில் அங்கேருந்து வராரு. வந்து வெளியில் பார்த்தா அதே மாதிரி வானதியோட அப்பா அம்மா தான் நின்று கத்திட்டு இருக்காங்க. என்ன பையனை வளர்த்து வச்சிருக்கீங்க, ஒழுக்கமாக இருக்க தெரியாதா, இது ஒரு வீடு, இது ஒரு குடும்பம், இதில் இருக்கவனுங்களாம் ஆளுங்கன்னு சொல்லிட்டு என் பிள்ளையும் வந்து இது பண்ணிட்டு இருக்கா, அவளை மனசை மாற்றி கெடுக்கிறீங்களா அப்படி இப்படிலாம் வந்து அவங்க பேசுகிறாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி எல்லாருமே ஆளாளுக்கு பேசுகிறாங்க. அவர் அவங்க அப்பாவும் சொல்லி சொல்கிறாரு, ஏமா என்னம்மா நேற்று வந்து உன் பையன் வந்து பிரச்சனை பண்ணிட்டு போனால் இப்போ பதிலுக்கு நீங்கள் வந்திருக்கீங்களா, மாற்றி மாற்றி வந்து பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கீங்க, உன் பொண்ணை ஒழுங்கா நீ உன் வீட்டில் வச்சுக்கம்மா, என் பையனை தேடி தான் அவ தானே வர்றா, நான் என் பையனை தேடி உன் வீட்டுக்கு வந்தான் அப்படிங்கிற மாதிரி இவரும் திட்டுறாரு. என்னதான் இருந்தாலும் படிக்கிற பிள்ளைய அவன் மனசை கெடுக்கிற மாதிரி இவனும் எதுக்கு பேசுகிறான், நாங்கள் எத்தனையோ வாட்டி சொல்கிறோம் வேணாண்டி அந்த குடும்பமே சரியில்லை, அது நாதாரி குடும்பம் அப்படி இப்படிலாம் நாங்களும் சொல்கிறோம், அவள் கேட்க மாட்டேங்கிறாளே, என்னங்களையே மீறி வந்துட்டு நான் போலீஸ் ஸ்டேஷனில் போயாவது நான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு எங்ககிட்ட அவ்வளோ தைரியமாக சொல்கிறா. அப்போ அந்த அளவுக்கு இவன் வந்து கொடுத்து வச்சிருக்கான், ஏன் உன் மூத்த பையனுக்கு வந்து அது மாதிரி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கியே, போலீஸ் ஸ்டேஷனில் கல்யாணம் பண்ணிட்டு தானே கூட்டிகிட்டு வந்தாங்க, அதே மாதிரி எல்லா பையனுக்குமே நீ கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறியா அப்படிங்கிற மாதிரி சோழனோட அப்பாவை பார்த்து கேட்ட உடனே சோழனுக்கு பயங்கர கோவம் வந்துடுது. ஏன் என்னம்மா பேசிட்டு இருக்க, இந்த மாதிரி தேவையில்லாத வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்காது அப்படின்னு சொல்லி கேட்க, எங்கள் வீட்லேருந்தாம்மா ஒரு பொண்ணு இருக்குது, இப்படிலாம் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு சோழனும் கத்துறாரு. என்ன உங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது, உன் குடும்பத்தை நம்பி ஒரு பொண்ணு வந்திருக்குன்னா அது என்ன மாதிரியா இருக்குமோ அப்படின்னு சொன்னோன்னே பயங்கரமாக கோவம் வந்துடுது. எல்லாருமே அடிச்சுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இதெல்லாம் ஸ்டாப் பண்ணணும்னா என்ன பண்ணணும், இப்போ நிலா வந்து பேசுனாதான் ஆச்சு. இப்போ நிலா வந்து பேசணும் அப்படின்னாலுமே இவங்க கழுத்தில் தாலி இல்லை, தாலி இல்லாமல் வந்து பேசுனா உன் கழுத்துலேயே தாலி இல்லை, நீ என்ன வந்து பேசுகிறங்கிற மாதிரி அவங்க கேட்பாங்க. ஸோ இதுக்கு வேறு வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா உள்ளார போயிட்டு தாலி எங்கே இருக்குன்னு தேடுறாங்க. ஆனால் இதை தான் கழட்டி அவங்க சோழன் கிட்ட கொடுத்துட்டாங்க இல்லையா, சோழன் எங்கே வச்சிருக்காருன்னு தெரியாது. சோழன் கிட்ட போயிட்டு அந்த தாலியை கொடுங்க அப்படின்னு கேட்கவும் முடியாது. அவர் ஏற்கனவே சும்மா சாதாரண விஷயத்துக்கே கிண்டல் பண்ணி பேசுவார். இப்போ தாலியை போய் நீங்கள் கொடுங்கன்னு சொன்னால் இதை வச்சு அவர் ஏதாவது ஒரு இது பண்ணிட்டு ரொம்பவும் கற்பனை பண்ணிட்டு தேவையில்லாமல் நம்மளை டேமேஜ் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அங்கேருந்து பல்லவனை பார்த்துட்டு பல்லவா இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்ன நீ அப்படின்னு கேட்டோன்னே இங்கே வா அப்படின்னு சொன்னே சரி உள்ளார வராங்க. என்ன நீ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அன்னைக்கு உங்கள் அண்ணன் கிட்ட தாலியை கழட்டி கொடுத்தேன்ல, எங்கே வச்சிருக்காருன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அண்ணி அது வந்து அப்படின்னு இழுக்கிறாரு. என்ன சொல்லு அப்படின்னோடனே இல்லை நீ அண்ணன் அதை கழுத்திலே போட்டுக்குச்சு அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்னது அவர் கழுத்தில் போட்டுக்கிட்டாரா, என்ன சொல்கிற அப்படின்னோடனே ஆமா நீ எங்கேயும் தொலைஞ்சு போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் எப்போ உங்கள் கழுத்தில் போட்டு விடுவேனோ அது வரைக்கும் அது கழுத்திலே போட்டுக்கிறேன்னு சொல்லி போட்டுக்குச்சே நீ அப்படின்னோடனே ஐயோ எனக்கு இப்போ அந்த தாலி வேணுமேடா அப்படின்னோடனே அண்ணி நீங்கள் போட்டுக்க போறீங்களா அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப ஹாப்பியாக கேட்குறாரு. நான் சொல்கிறத மட்டும் செய்ய, அந்த தாலி எனக்கு வேணும் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு சரி இருங்க இருங்க அங்கே ஃபைட் நடந்துட்டு இருக்கா, அண்ணன் கழுத்தில் தான் இருக்கா இல்லை இங்கே வீட்டில் வச்சிருக்கான்னு சொல்லிட்டு நான் நைஸாக போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அங்கே நிற்கிற மாதிரி நின்றுட்டு அவங்க கழுத்தில் இப்படி இப்படின்னு கையெல்லாம் போடுற மாதிரி இழுத்து இழுத்துலாம் பார்க்குறாரு. அங்கே கழுத்தில் தாலி இருக்கான்னு ஆக்சுவலாக அந்த டைமில் வந்துட்டு சோழன் கழுத்தில் தாலி இல்லை, அப்போ உள்ளே தான் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அண்ணி அங்கே இல்லை, அண்ணன் அப்போ ரூமில் தான் வச்சிருக்கோம், வாங்க வந்து தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் தேடுறாங்க. தேடி அந்த தாலியையும் எடுத்துடுறாங்க. எடுத்து இப்போ அதை கழுத்தில் போட்டுட்டு வெளியே வராங்க. இவங்க வெளியில் பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. உன் குடும்பம் அப்படி, உன் குடும்பம் இப்படி அப்படின்ட்டு, நீ மட்டும் என்ன பெரிய மாட மாளிகையை கட்டி வச்சிருக்க, நீ உன் வீடு இப்படி தானே இருக்குது, நீ பெரிய ராணி மகாராஜா குடும்பமா அப்படிலாம் மாற்றி மாற்றி இவங்க சோழனோட அப்பா பேச, வானதியோட அப்பா பேச, இப்படிலாம் சண்டை ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ இதை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா நிலா வேகமாக வெளியில் வராங்க. வெளியில் வந்துட்டு சொல்லி சொல்லி பார்க்குறாங்க, கேட்கல. ஒரு இதில் பீக்கில் பயங்கரமாக கத்திடுறாங்க. ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே ஸ்டாப் ஆகி நிற்கிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஆனா ஊனா இந்த குடும்பத்தை வந்துட்டு ஒன்றும் இல்லாத குடும்பம், ஒரு இந்த மரியாதை இல்லாத குடும்பம், ராசி இல்லாத குடும்பம் இப்படியே பேசிட்டு இருக்கீங்களே, என்ன தான் நினச்சிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு இந்த குடும்பத்தை பற்றி உங்கள் எல்லாருக்கும் என்ன தெரியும்? இந்த ஊர்க்காரங்களுக்குலாம் உங்களுக்கு முதல்ல என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் ஏற்கனவே வந்து 2 பேர் அவர் கல்யாணம் பண்ணிட்டு வந்தார், எந்த பொண்ணுக்குமே ராசி இல்லை, இவங்களும் மட்டும் என்ன உருப்படியாவா இருக்கானுங்க, அவர் குடிச்சிட்டு இருக்காரு, இவங்க தருதலையாக இருக்கானுங்க, அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் உங்களுக்கு மரியாதை, இதோட வாயை முடிக்குங்க, ஒரு அளவு தான் கொடுக்க முடியும். ஏன் குடும்பத்தை பற்றி தரம் இல்லாத குடும்பம்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன உன் குடும்பம் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. ஆமாம், நான் வந்து இப்போ இந்த வீட்டோட மருமக, இந்த வீட்டோட மருமகளாக இருந்து சோழனோட ஒய்ஃபாக இருந்து சொல்கிறேன், இந்த வீட்டை விட வேறு எந்த வீடுமே வந்துட்டு இந்த ஒழுக்கத்துலேயோ சரி எந்த ஒரு இதுலேயுமே வந்துட்டு வேறு எந்த வீடுமே நீங்கள் இந்த ஊர்லேயே பார்க்க முடியாது, அதனால தேவையில்லாமல் பேசுகிற வேலைலாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொன்ன உடனே சோழனுக்கு வந்து பயங்கர சந்தோஷம். என்னது நிலா கழுத்தில் தாலியா அப்படிங்கிற மாதிரி அவர் அப்படி எட்டிட்டு பார்க்குறாரு பல்லவனையும் தாண்டி. ஸோ தாலியை வந்து இப்படி இழுத்து காட்டி தான் அவங்க திட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை பார்த்த உடனே அவங்க 2 பேரும் ஆஃப் ஆகிட்டாங்க வானதி வீட்டில். ஆனால் இப்போ என்ன ஆகுதுன்னா, சோழனை சுற்றி அப்படியே ஒரு மாதிரி பட்டாம்பூச்சியெல்லாம் பறக்கிற மாதிரி இருக்குது. பல்லவனுக்கு சொல்லவே தேவையில்ல, ஆஹா ஒர்க் அவுட் ஆகுது, அண்ணனுக்கு வந்துட்டு ரொம்ப ஜாலியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. ஆனால் ஆனால் இந்த நிமிஷம் அப்படிங்கிறது சேரனுக்கு வந்துட்டு ஒரு வார்த்தையில் சொல்ல முடியாமல் அவர் கண்ணால் கலங்குறாரு. நம்ம நேற்று நைட்டு தான் வந்து பேசிகிட்டு இருந்தோம், நம்ம பேசிகிட்டு இருந்ததை வந்துட்டு நிலா புரிஞ்சிக்கிச்சு, அதனால தான் வந்துட்டு இப்போ நம்ம இந்த குடும்பத்துக்கு ஒன்று அப்படிங்கனோடனே முன்னாடி வந்து நிற்குதில்ல, கண்டிப்பாக நிலா இந்த வீட்டை விட்டு போகாது, சோழனுக்கு மனைவியாக இந்த வீட்டில் ரொம்ப நாளைக்கு அது இருக்கும், அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியாக வாழணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போதே அவர் சோழனோட அப்பாவும் அங்கே நிற்கிறாரா, அவருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகுது. இந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணு, இந்த பொண்ணு இங்கே இப்படி தாலி எடுத்து கழுத்தில் போட்டுக்குச்சு அப்படின்னா நம்ம குடும்பத்துக்கு இனிமேல் வந்து நல்ல பேர் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. ஆனாலும் நிலா வந்துட்டு இப்படிலாம் பேசி நல்ல குடும்பம் அப்படின்னு சொன்னாலும் வானதி வீட்டில் வந்து இப்போ ஒத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. அதுவும் ஒரு பிரச்சனையில் போய் அவங்களும் ஒரு மாதிரி வானதி ஒரு பிரச்சனை பண்ணி நான் போலீஸ் ஸ்டேஷன் போய் கல்யாணம் பண்ணுவேன் அப்படி இப்படிலாம் பண்ணி ஒரு வகையில் தான் அவங்க கல்யாணமும் நடக்க போகுது. ஸோ இந்த மாதிரியான அப்கமிங் எபிசோட்ஸ் தான் வரப்போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோக்கும் சின்னதாக லைக் கொடுத்துருங்க. அண்ட் இதை போன்ற பல அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.